ஏன் என்று கேட்க விரும்பிய சிறுவன். மிகவும் ஆர்வமுள்ள அவன் எல்லாவற்றையும் பற்றியும் ஏன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். இது அவனது ஆசிரியர்களை மிகவும் சீற்றடையச் செய்தது. அவர்கள் அவனை தொல்லையாகவும் மற்ற குழந்தைகளுக்கு இடையூறு செய்வதாகவும் நினைத்தார்கள். ஒரு நாள் அவனது ஆசிரியர் அவன் தாயாருக்கு ஒரு குறிப்பு அனுப்பினார். அதில், உங்கள் மகன் கற்க மிகவும் முட்டாள், தயவு செய்து அவனை வீட்டிலேயே வைத்திருங்கள் என்று எழுதியிருந்தது. அவனது தாய் அந்த குறிப்பை படித்ததும் அவளது கண்களில் கண்ணீர் ததும்பியது. அவள் குறிப்பை மகன் கையில் கொடுத்தாள். உன் ஆசிரியர் நீ முட்டாள் என்று நினைக்கிறார் என்று வருத்தத்துடன் கூறினாள். சிறுவன் தன் தாயை பார்த்து கண்களில் நீர் கலங்க, அம்மா, நான் கற்க விரும்புகிறேன் என்றான். அவனது தாய் அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டார். கவலைப்படாதே என் அன்பே என்று அவள் கூறினாள். நீ முட்டாள் அல்ல என்றாள். அவனது தாய் அவனது ஆசிரியரானார். அவள் அவனது ஆர்வத்தை ஊக்குவித்து அவனது அனைத்து ஏன் என்ற கேள்விகளுக்கும் பொறுமையாகவும் அன்பாகவும் பதிலளித்தாள். அவள் அவனை சோதிக்கவும் ஆராயவும் அவனைச் சுற்றியுள்ள உலகை கண்டுபிடிக்கவும் உதவினாள். சிறுவன் தனது தாயின் அன்பு மற்றும் ஆதரவை ஒருபோதும் மறக்கவில்லை. அவர் இன்று நாம் பயன்படுத்தும் பல விஷயங்களை கண்டுபிடித்த மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவரானார். அந்த சிறுவனின் பெயர்தான் thomas alva Edison. எடுத்துக்காட்டாக மின்சார விளக்கு மற்றும் போனோகிராஃப். கதைக்கரு. இந்த கதை ஒவ்வொருவரும் வித்தியாசமாக கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. உங்களுக்காக வேலை செய்யும் ஒரு கற்றல் முறையை கண்டுபிடிப்பது மற்றும் உங்கள் கனவுகளை ஒருபோதும் கைவிடாதது முக்கியம்.